அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் த்வய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இதுவரையும் 3 வீடியோஸ் பார்த்துருக்கோம். அதில் வந்து அரபிக் பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி அப்படின்னா, மொத்த அரபியையும் 2 வகையாக பிரிக்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். ஒன்று வந்து கிளாசிக்கல் அரபிக், இன்னொன்று மாடர்ன் அரபிக். அதை பற்றி ஒரு சின்ன ரீகேப் கொடுத்துடலாம். இந்த classical Arabic and modern Arabic இது ரெண்டுல இருந்து தான் நம்ம வந்து அரபு இலக்கணத்தை வந்து கத்துக்க போறோம் அப்படிங்கிறத பார்த்தோம். அரபு எழுத்துக்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஹரக்கத்துகள் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். ஹரக்கத்துடைய சாராம்சத்தை பத்தி புரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் எழுத்துக்கள் 2 வகை அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அந்நஹூல் அரபியா, அதாவது அரபு இலக்கணம் அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும்னா 3 சப்ஜெக்டா நம்ம பிரிச்சு பார்க்கணும். அதுக்கான புக்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து சொன்னோம் இல்லையா? 3 சப்ஜெக்ட் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இல்மு நஹு, ரெண்டாவது வந்து இல்மு சர்ஃபு, மூணாவது வந்து லுகத்துல் அரபியா அப்படிங்கிற அடிப்படையில நம்ம பார்க்கணும். அதுக்குரிய சப்ஜெக்ட்ஸ் என்ன, அதுக்குள்ள என்னென்ன பார்ப்போம் அப்படிங்கிறத விரிவா போன வீடியோல நம்ம பார்த்தோம். ஓகே, அந்த இல்மு நஹுவை ஷார்ட்டா நஹுன்னு சொன்னா போதும், இல்மு சர்ஃப ஷார்ட்டா சர்ஃப்னு சொன்னா போதும், லுகத்துல் அரபியாவை வந்து லுகா அப்படின்னு சொன்னா போதும் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தினேன். ஃபர்ஸ்ட் இல்மு நஹு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கும்போது, அதாவது எதுக்கு நஹு கத்துக்கணும், அது ஒரு தியரி சப்ஜெக்ட். அண்ட் வந்து ஒவ்வொரு ஹரக்கத் வந்து ஒரு வேர்டுக்கு கடைசி ஹரக்கத் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நஹு படிக்கிறோம்னு சொன்னோம். அடுத்தது வந்து ஒரு வார்த்தை இன்னொரு வார்த்தையோட எப்படி கோக்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நஹு படிக்கணும்னு சொன்னோம். அடுத்தது வந்து நகுவுடைய நோக்கம் என்ன, நகுவுடைய மையப்புள்ளி என்னன்றதை பார்த்தோம். அதாவது நகுவுடைய நோக்கம் வந்து பிழை இல்லாம பேசுறதுன்னு பார்த்தோம். நகுவுடைய மையம் வந்து களிமாவும் கலாமும் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து சர்ஃப்னா என்னன்றதை நான் விளக்குனேன். இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நகுவை மட்டும் பிரிச்சு எடுத்துப்போம். சர்ஃபை வந்து நாம போன வீடியோல சர்ஃப்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அது வந்து பேசிக் சர்ஃப்னா என்னன்றதை பார்த்துருக்கோம். அதை சர்ஃப் நோட்ல நீங்க தனியா நோட்ஸ் எடுக்கணும். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா 3 சப்ஜெக்ட்டுக்கு 3 நோட்டு போட்டுக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கு, ரொம்ப திருப்தியா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸை படிக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளுடைய முயற்சி வந்து ஒரு பலனளிக்கக்கூடியதா இருக்குங்கிறத நினைச்சு ரொம்ப வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடியதா இருக்கு. இப்போ நீங்க நோட்ஸ் எடுக்கிறத பத்தியும் நீங்க நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ எப்படி நோட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதுனா 3 சப்ஜெக்டா எடுத்துக்கோங்க. இல்மு நஹு ஒரு சப்ஜெக்ட், இல்மு சர்ஃப் ஒரு சப்ஜெக்ட், லுகத்துல் அரபியா ஒரு சப்ஜெக்ட். அதுல வந்து இல்மு நஹுக்கு கீழே நான் வந்து நோட்ஸ் கொடுத்துருக்கேன். தேர்ட் வீடியோல மூன்றாவது பாடம் அப்படின்ற வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நஹுக்கு எப்படி நோட்ஸ் எழுதணும் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். நஹு என்றால் என்ன, நஹுவின் நோக்கம் என்ன, நஹுவின் மையம் என்ன, இதைத்தான் எழுதணும். இதுக்கப்புறம் இந்த நாலாவது வீடியோல என்ன பார்க்குறோமோ அதை நீங்க எழுதணும். இது இல்லாம தேர்ட் வீடியோல சர்ஃபை பத்தி சொல்லியிருப்பேன். அது சர்ஃபுக்கான பேசிக்கு, அதை சர்ஃப் நோட்ல எழுதணும். அதுக்கப்புறம் சர்ஃபை பத்தி எதுவுமே நான் சொல்லலை. ஸோ ஃபோர்த் வீடியோவான இதுல நம்ம நகுவோடைய தொடர்ச்சியை பார்க்க போறோம். ஸோ நகுல என்ன எழுதணுமோ அது சம்பந்தமா தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்கிறதுனால நீங்க இது நகுக்கான நோட்ஸா நீங்க எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ எந்த ஒரு மொழிக்கும் அதனுடைய மைய புள்ளி, சென்டர் பாயிண்ட் வந்து சொல் அண்ட் சொற்றொடர் அப்படின்றத பார்த்தோம். அதாவது கலிமா and Kalam, words and sentences அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒரு மையம் என்ன அப்படின்னா வார்த்தையும் வாக்கியமும் தான் ஒரு மொழிக்கு ரொம்ப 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 மையப்புள்ளி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கலிமா வந்து 3 வகை. அரபியை பொறுத்த வரைக்கும் கலிமா 3 வகைப்படும். ஓகேங்களா? அரபை பொறுத்த வரைக்கும் குரான்ல உள்ள மொத்த வார்த்தைகளையும் எடுத்துக்கோங்க, புகாரில உள்ள மொத்த வார்த்தையும் எடுத்துக்கோங்க, திர்மிதி, நசாயி, அபுதாவுத், இப்னு மாஜா, தாரமி, தாரகுத்னி, இப்படி எல்லா கிதாபுகளும் ஹதீஸ் கிதாபுகளையும் நீங்க எடுத்துக்கோங்க. அரபுல உள்ள எல்லா டெக்ஸ்ட்ல உள்ள வார்த்தைகளை நீங்க எடுத்துக்கிட்டாலும் அதை மூணே மூணு வகையா மட்டும்தான் பிரிப்போம். அந்த 3 வகை என்ன அப்படின்னா, நம்பர் 1 இஸ்ம், நம்பர் 2 ஃபியால், நம்பர் 3 ஹர்ஃப். அதாவது மொத்த வார்த்தைகளும் மூன்றே மூன்று வகையாக மட்டும்தான் பிரிக்கப்படும். ஒன்னு இஸ்மு, இன்னொன்னு ஃபியாலு, இன்னொன்னு ஹர்ஃபு. இந்த இஸ்மு, ஃபியாலு, ஹர்ஃபு இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த நான் உங்க உள்ளத்துல போடுறேன். அதாவது போர்டை நீங்க பார்க்கும்போது நினைக்கலாம், அரபு இருக்கு, தமிழ் இருக்கு, இங்கிலீஷ் இருக்கு, அதனால வந்து நமக்கு அரபு இலக்கணம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தமிழ் இலக்கணத்தையும் தெரிஞ்சுக்கணுமா, இங்கிலீஷ் இலக்கணத்தையும் தெரிஞ்சுக்கணுமா அப்படிங்கிற ஒரு பேனிக் உங்களுக்கு வேணாம். உங்களுக்கு எதுவுமே தெரியல, குர்ஆன் ஜஸ்ட் எனக்கு ஓத மட்டும்தான் தெரியும் அப்படின்னு இருந்தா மட்டும் போதும். உங்களுக்கு அரபிக்கு பேரலா தமிழோ இங்கிலீஷோ தெரியணுன்ற அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்க அந்த பயத்திலிருந்து வெளியில வந்துடலாம். ஒண்ணு. இன்னொன்னு, எல்லாரும் சொல்லுவாங்க, நிறைய கருத்துக்கள் இருக்கு மக்கள்கிட்ட, நிறைய கருத்து பரிமாற்றங்கள் இருக்கு. என்னன்னு தெரியுமா? இல்ல அரபு இலக்கணத்தை வந்து அரபு இலக்கணத்திலிருந்து அதன் மூலமா எப்படி இருக்கோ அப்படியே டைரக்டா கத்துக்கணும், வேற எந்த கம்பேரிட்டிவ் கிராமரையும் வேற எந்த மொழிக்கான கம்பேரிட்டிவ் கிராமரையும் நம்ம வந்து அனெக்ஸ் பண்ணி இணைச்சு சொல்லி கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு சில கருத்துக்கள் இருக்கும். இன்னொருத்தர் என்ன சொல்லுவாங்கன்னா, அரபு இலக்கணம் தெரிஞ்சுக்கணும்னா அது அதிகமான ரிலேட்டட் ஆகக்கூடிய இது வந்து தமிழ் தான். ஸோ தமிழ் இலக்கணத்தை நிறைய தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அரபு இலக்கணத்துக்கு நமக்கு ரிலேட் பண்ணி படிக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. இன்னொரு கருத்து என்ன இருக்குன்னா, அதாவது இங்கிலீஷை வச்சு எங்களுக்கு சொல்லித்தாங்க அப்படிங்கிற கருத்தும் இருக்கு. இங்கிலீஷ் வச்சு புரிஞ்சா மட்டும்தான் எங்களுக்கு புரிய முடியும் அப்படிங்கிற கருத்து இருக்கு. இந்த மூன்று விதமான கருத்துக்கள் இருக்கு. ஒண்ணு, அரப அதனுடைய ஓன் லாங்குவேஜ்ல இருந்து அது வந்து எப்படின்னு அதன் மூலமாகவே அரபை வச்சே விளக்கி நீங்க கத்து கொடுத்தாதான் புரியும்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பு. அது வந்து தமிழோட அதிகமா ரிலேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. இங்கிலீஷோட ரிலேட் பண்ணி சொல்லி கொடுங்க அப்படிங்கிறது ஒரு கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த தெளிவா சொல்லிடுறேன். அரபை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் தமிழோட கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்க முடியுமோ அங்க தமிழோட கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கோங்க. எங்கெல்லாம் இங்கிலீஷோட கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்க முடியுமோ அங்கெல்லாம் இங்கிலீஷோட கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டோடையுமே கம்பேர் பண்ண முடியாத ஒரு சில சட்டங்கள் இருக்கும், அத அரபியோட சாராம்சத்திலே புரிஞ்சுக்கோங்க. என்ன இப்ப குறைஞ்சு போச்சு? சோ நீங்க எங்கெல்லாம் தமிழ் தேவைப்படுதோ அங்க தமிழை கம்பேர் பண்ணி படிங்க. எங்கெல்லாம் இங்கிலீஷ் தேவைப்படுதோ அங்க இங்கிலீஷை கம்பேர் பண்ணி படிங்க. எங்கெல்லாம் ஓனா இந்த அரபு சட்டத்தை வேற எந்த கம்பேரிட்டிவா எந்த லாங்குவேஜோடையும் கனெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அங்க கனெக்ட் பண்ணாம படிங்க. இந்த மூன்று விதமாகவும் என்னால உங்களுக்கு சொல்லித்தர முடியும் இன்ஷா அல்லாஹ். சோ எங்கெல்லாம் தமிழை கனெக்ட் பண்ண முடியுமோ அங்க தமிழை கனெக்ட் பண்ணுவோம். எங்க இங்கிலீஷை கனெக்ட் பண்ண முடியுமோ அங்க இங்கிலீஷை கனெக்ட் பண்ணுவோம். எங்க அரபை அதோட எசன்ஸோட புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அங்க ரெண்டோடையும் கம்பேர் பண்ண முடியாத இடத்துல அப்படி புரிஞ்சுப்போம். நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப நம்ம படிச்சுப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து களிமானா என்ன அப்படிங்கிறதுக்கு நம்ம மூவ் பண்ணலாம். களிமா அப்படிங்கிறது வந்து சொல். அது வந்து மூன்று வகைப்படும் அரபியை பொறுத்த வரைக்கும். நம்பர் 1 என்னன்னா இஸ்மு, பெயர் சொல். நம்பர் இஸ்முக்கு என்ன தெரியுமா? பெயர் சொல். இஸ்முனா என்னன்னா பெயர் சொல். அப்படின்னா என்னன்றதை நான் உங்களுக்கு விளக்குறேன். நம்பர் 2 என்னன்னா ஃபிஅல். ஃபிஅல் அப்படின்னா என்னன்னா வினை சொல். ஓகேங்களா? நம்பர் 3 என்னன்னா ஹர்ஃப். ஹர்ஃப்னா என்னன்னா இடைச்சொல். அரபை பொறுத்த வரைக்கும் மொத்த அரபு வார்த்தையும் மூணே மூணு டைப்பா மட்டும்தான் பிரிக்கணும்.
இஸ்மு, ஃபியாலு, ஹர்ஃப். இது கலிமா 3 வகை. இதை கம்பேரிட்டிவா தமிழ்ல நம்ம பார்த்தோம்னா சொல் 4 வகைப்படும். சொல் எத்தனை வகையா தமிழ்ல பிரிக்கிறாங்கன்னா 4 வகையா பிரிக்கிறாங்க. பெயர் சொல், பெயர் சொல்னா நம்ம இஸ்மு தான், ஓகேங்களா? அடுத்து வினை சொல்னு பிரிக்கிறாங்க, அது நம்ம ஃபியாலு. அடுத்தது இடைச்சொல். இடைச்சொல் வந்து நமக்கு ஹர்ஃப்ல சேர்ந்துரும். இது அப்படியே இங்கிலீஷ்க்கு வாங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் தெரியல அப்படிங்கிறவங்க கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தமிழ் தெரியாதுங்கிறவங்க கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ரொம்ப இலகுவா புரிஞ்சுப்போம். இங்கிலீஷோடைய மொத்த சொல்லும் இருக்கு இல்லையா, அந்த சொல்லை வந்து 8 வகையா பிரிப்பாங்க. அதாவது பார்ட்ஸ் ஆஃப் the speech அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. மொத்தம் 8 சொல்லுவாங்க. ஒன்னு நவுன், இன்னொன்னு வேர்ப், இன்னொன்னு preposition and pronoun, adverb, adjective, conjunction, interjection. ஓகேங்களா? இந்த 8 வகையா பிரிப்பாங்க அவங்க சொல்ல. அரபை பொறுத்த வரைக்கும் 3, தமிழை பொறுத்த வரைக்கும் 4, இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் 8. இந்த 8ஐயும் நம்ம அரபுல உள்ள 3க்குள்ள அடங்கிடும் அப்படிங்கிறது தான் நீங்க இங்க புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஓகேங்களா? இஸ்முனா என்னன்னு நான் சொல்லல, ஃபியலுனா இன்னும் என்னன்னு விளக்கல, ஹர்ஃப்னா என்னன்னு விளக்கல. அதுக்கு முன்னாடி நம்ம இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய 8 வேர்ட்ஸ்க்கும் என்ன அர்த்தங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நவுன்னா பெயர் சொல், வேர்ப்னா வினை சொல், ப்ரிப்போசிஷன் இடைச்சொல், ப்ரனவுன் பிரதி பெயர் சொல், அட்வர்ப் வினையுரிச்சொல், அட்ஜெக்டிவ் பெயரடை, கன்ஜங்ஷன் இணைப்பு சொல், இன்டர்ஜெக்ஷன் வியப்பிடை சொல். ஸோ இந்த மொத்தம் 8ம் இந்த 3க்குள்ள எப்படி அடங்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மொதல் இஸ்ம்னா என்ன, ஃபியல்னா என்ன, ஹர்ஃப்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இஸ்முனா என்ன தெரியுமா? பெயர் சொல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதாவது எந்த ஒரு வார்த்தை எதனுடனும் சேராமலும் தனித்து நின்று ஒரு அர்த்தத்தை தருகின்றதோ அதற்கு இஸ்மு என்று சொல்லப்படும். நீங்க நோட்ஸ் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதாவது இஸ்மு என்றால் என்ன அப்படின்னு போட்டுட்டு, எந்த ஒரு வார்த்தை எதனுடனும் சேராமல் தனியாக ஒரு அர்த்தத்தை தருகிறதோ அல்லது அறிவிக்கிறதோ அதற்கு இஸ்மு என்று சொல்லப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு நபர் இருக்கிறாரு. அந்த நபருக்கு நபர்னு அவர் அழைத்தாலும் அது இஸ்மு தான். அமேன் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல சொல்லலாம், மனிதர் அப்படின்னு தமிழ்ல சொல்றோம். அந்த வார்த்தையும் இஸ்மு தான். அந்த மனிதருக்கு ஜெயித், உமர் அப்படின்னு ஒரு பேர் வச்சு கூப்பிட்டாலும் அந்த பேரும் இஸ்மு தான். So name of the person இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க இல்லையா? அப்போ ஒரு மனிதருக்கு இடக்கூடிய பெயர் அப்படின்றதும் இஸ்மு தான். அந்த மனிதரை மனிதர் அப்படின்னு ஜென்ரலா சொன்னாலும் அதுவும் இஸ்மு தான். அடுத்தது வந்து ஒரு பொருள், அதாவது ஒரு பொருள்னு சொன்னாலும் அது இஸ்மு தான். அந்த பொருள் வந்து ஒரு கரண்டியா, ஒரு பாக்ஸா, ஒரு டேபிளா, ஒரு கட்டிலா, இப்படி அதற்கு பெயரிட்டு சொன்னாலும் ஒரு பொருளுடைய பெயரும் இஸ்மு தான். சோ ஒரு நபருடைய பெயர், ஒரு பொருளுடைய பெயர், ஒரு இடத்துடைய பெயர். அதாவது தஞ்சாவூர் அப்படின்னு சொல்வதா இருக்கட்டும், அல்லது வண்டலூர் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், அல்லது இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய நாடா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு இடத்தை குறிக்குது இல்லையா? ஒரு ஹாஸ்பிட்டல்னு சொல்றது இருக்கட்டும், ஒரு ஸ்கூல்னு சொல்றது இருக்கட்டும், இது எல்லாமே இடத்தை குறிக்குது இல்லையா? இந்த இடத்தினுடைய பெயர்களும் இஸ்மு தான். ஓகேங்களா? அது அல்லாம ஒரு பறவையுடைய பெயரா இருக்கட்டும், பறவைன்னு சொன்னா கூட இருக்கட்டும், ஒரு அனிமலுடைய பெயரா இருக்கட்டும், அதை விலங்குன்னு சொன்னாலும் இது எல்லாமே இஸ்மு தான். அதாவது அது தனித்து நின்று நமக்கு ஒரு அர்த்தத்தை அறிவிக்குது. உதாரணத்துக்கு பேனா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கலமுன் அப்படின்னு அரபியில சொல்லுவோம். சோ கலமுன் அப்படின்னா என்னன்னா பேனா இல்லைங்களா? பேனானா என்னன்னா அதை கொண்டு எழுத முடியும், அது வந்து இங்க் ஃபில் பண்ணி இருக்கும், நம்மளுடைய எழுத்துக்களை வடிவம் மூலியமா வெளியிடக்கூடிய ஒரு கருவி அப்படின்னு அதை பத்தி ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறாங்க இல்லையா? அது வந்து இஸ்ம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சோ தனித்து நின்று ஒரு அர்த்தத்தை நமக்கு அது கொடுக்கும். இந்த இஸ்ம தவிர மத்த ஃபியலும் ஹர்ஃபும் தனித்து நின்று அர்த்தத்தை அறிவிக்கவே அறிவிக்காது. சோ அது வந்து ஒரு தனித்துவம் பெற்றது இஸ்முங்கிறதுனால நமக்கு தனியா தெரியும். அதனுடைய வேலைய ஃபியலோ ஹர்ஃபோ செய்ய முடியாது. சோ தனித்து நின்று அர்த்தத்தை அறிவிக்கிறது இஸ்மு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அதற்கான உதாரணங்கள் நம்ம பார்த்தோம். அப்ப ஃபியல் என்ன பண்ணும்? அடுத்த கேள்வி ஃபியல். ஃபியல் என்ன பண்ணும் அப்படின்னா மூன்று காலங்கள், டென்சஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, காலங்கள்னு தமிழ்ல சொல்லுவாங்க இல்லையா? இந்த மூன்று காலங்கள்ல ஏதேனும் ஒன்றுடன் சேர்ந்து அர்த்தத்தை அறிவிக்கும். அங்க இஸ்முக்கு என்ன பார்த்தோம்? தனித்து நின்று ஒரு அர்த்தத்தை அறிவிக்கும். ஃபியல், ஃபியல் என்றால் என்ன? மூன்று காலங்களில் ஏதேனும் ஒன்றுடன் சேர்ந்து அர்த்தத்தை அறிவிக்கும், அதற்கு ஃபியல் என்று சொல்லப்படும் அப்படின்னு நீங்க நோட்ஸ் எடுத்துக்கலாம். சோ மூன்று காலங்களோட சேர்ந்துதான் ஃபியல் வந்து தன்னை பத்தி அறிவிக்கும், தன்னை பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷனை கொடுக்கும். அந்த மூன்று காலங்கள் என்ன அப்படிங்கிறது ஆப்வியஸ்லி உங்க எல்லாருக்கும் தான் தெரியும். நீங்க சின்ன பிள்ளையிலேருந்து தமிழ் இலக்கணத்துல படிச்சிருப்பீங்க. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். சோ மூன்று காலம் என்பது இறந்த காலம் பாஸ்ட் டென்ஸ், நிகழ்காலம் பிரசன்ட் டென்ஸ், எதிர்காலம் ஃபியூச்சர் டென்ஸ். இந்த மூன்று காலங்கள்ல ஒன்னுடன் சேர்ந்து ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதுதான் ஃபியலுன் வினைச்சொல், இங்கிலீஷ்ல வெர்ப். ஓகேங்களா? இஸ்முனா பெயர்ச்சொல், இங்கிலீஷ்ல நவுன். ஃபியல்னா வினைச்சொல், இங்கிலீஷ்ல வெர்ப். ஃபியலுக்கு நான் எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். நஸ்வர, நூன், சாத், ரா எல்லாத்துக்கும் ஃபத்தஹ் போட்டுக்கோங்க. ஸோ நஸ்வர உதவி செய்தான், இறந்த காலத்துல எழுதிக்கோங்க. என் சுரு, என் சுரு யாக்கு ஃபத்ஹா, நூனுக்கு சுக்குன், ஸ்வாதுக்கு தம்மா, ராக்கு தம்மா, என் சுரு அப்படின்னு போட்டு உதவி செய்கிறான், உதவி செய்வான் பிளஸ் போட்டுக்கோங்க. இது ரெண்டையும் எழுதிக்கோங்க. ஸோ வந்து மூன்று காலங்கள்ல நசர வந்து பாஸ்ட் டென்ஸ், என்சூரில் வந்து ப்ரெசன்ட் டென்ஸும் ஃபியூச்சர் டென்ஸும் சேர்ந்து இருக்கும். அதை நான் வந்து உங்களுக்கு இன்னும் வந்து அடுத்தடுத்த கிளாஸ்ல கண்டிப்பா விளக்குவேன். இப்போதைக்கு நீங்க எக்ஸாம்பிளுக்கு இப்படி போட்டுக்கிட்டா போதும், எழுதுறவங்க எழுதிக்கலாம். ரைட். அடுத்தது நம்ம வந்து பார்க்கக்கூடியது ஹர்ஃப். ஹர்ஃப் என்ன தெரியுமா செய்யும்? எந்த ஒரு வார்த்தை மேல கொடுக்கக்கூடிய இஸ்மு அப்புறம் ஃபியல் இதோட சேர்ந்து தான் அர்த்தத்தை கொடுக்கும். ஒண்ணு இஸ்மோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும், அல்லது ஃபியலோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும். தனித்து நின்று அர்த்தத்தை கொடுக்கவே கொடுக்காது. அதுக்கு தனியா ஒரு அடையாளமே கிடையாது, தனியா அதுக்கு ஒரு மீனிங்கும் கிடையாது. அது ஒரு meaningless when it is alone. அது வந்து தனியா இருக்கும்போது அதுக்கு அர்த்தம் கிடையாது. இஸ்மோட சேரும்போது அர்த்தம் இருக்கும், அல்லது ஃபியலோட சேரும்போது அர்த்தம் இருக்கும். தனித்து நின்று அர்த்தத்தை கொடுக்காது. ஒன்று இஸ்முடன் சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும், அல்லது ஃபியலுடன் சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும். அதுதான் ஹர்ஃப் அப்படிங்கிற இன்ட்ரோடக்ஷன். இது மூணையும் பத்தி எழுதிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு காம்ப்ரஹெண்டுக்கு வருவோம். இந்த லெசன்ல நம்ம இன்னைக்குள்ள வீடியோல என்ன பார்த்தோம் அப்படின்னா களிமாவை தான் பார்த்தோம். கலிமா வந்து மூன்று வகைப்படும். ஒன்னு இஸ்மு, இன்னொன்னு ஃபியலு, இன்னொன்னு ஹர்ஃப். இதை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த இஸ்முனா என்னன்னு பார்த்தோம், ஃபியல்னா என்னன்னு பார்த்தோம், ஹர்ஃப்னா என்னன்னு பார்த்தோம். இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய இந்த 8 வகை இருக்கு இல்லையா, பார்ட்ஸ் ஆஃப் the speech, இதை எட்டும் இந்த மூணுக்குள்ள எந்தெந்த வார்த்தை அடங்கும், எதெல்லாம் இஸ்மில் அடங்கும், எதெல்லாம் ஃபியல்ல அடங்கும், எதெல்லாம் ஹர்ஃப்ல அடங்கும் அப்படிங்கிறதையும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல நம்ம பார்ப்போம். இன்னைக்கான வீடியோ இது போதும் அல்ஹம்துலில்லாஹ். நீங்க நோட்ஸ் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க, புரியாதவங்க உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ் என்ற 3 வீடியோக்கள் வந்து ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்சிபிள் அதிகமாவே இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். மென்மேலும் உங்களுடைய ரெஸ்பான்ஸை எங்களுக்கு கொடுங்க, ஆதரவு கொடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்க, வார வாரம் போடக்கூடிய வீடியோக்களையும் பாருங்க, மற்ற வீடியோக்களையும் பாருங்க. குறிப்பா வந்து அரபு இலக்கணத்துடைய வீடியோஸை வந்து நீங்க ஒன்ன கூட ஸ்கிப் பண்ணாம பார்க்கும்போது மட்டும்தான் அதனுடைய கண்டினியூட்டி உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து நீங்க தொடர்ந்து இந்த வீடியோவை ஒண்ணு விடாம தொடர்ந்து பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு அரபு இலக்கணத்தோடைய புரிதலும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். இல்ல டவுட் இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய கொஸ்டின்ஸை வந்து கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நிறைய பேர் வீடியோஸ் பாக்குறீங்க அல்ஹம்துலில்லாஹ். ஸோ பாக்குற எல்லாருமே லைக் கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் மோட்டிவேட்டடாகவும் இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ஸோ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மொத்த இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய எட்டும் எப்படி வந்து இஸ்மு ஃபியல் ஹர்ஃபோட கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறத இன்ஷால்லா நம்ம பார்க்க போறோம். மேற்கொண்டு சர்ஃபை பத்தின பேசிக் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை இப்போ நம்ம துவா ஓதி ஃபினிஷ் பண்ணிக்குவோம். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.